புதுமையான விஷயம் சேனல் மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த ஜீரண மண்டலத்தோட பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன், ஓவியம் வரைகிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க. மலக்குடல், பெருங்குடல், சிறுங்குடல் இருபது மடிப்புகளுக்கும் மலக்குடல் ஒன்று இருபத்தோரு மடிப்பு இருக்கும். இதுக்கு மேலே இந்த வயிறுன்னு சொல்லக்கூடிய எசஃபாகஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வயிறாகப்பட்டது மட்டமாக இருக்காது, அது ஒரு சைடாக சாஞ்சு தான் இருக்கும். ரெண்டாவது கல்லீரல், மண்ணீரல். இந்த பைல் ஃப்ளூயிட்ஸ் உள்ளே வந்தால் தான் இந்த டைஜஷன் என்னது நடக்கும். இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா baby pink colour, lotus pink கலரில் தான் இருக்கும். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது சரியான்னு பாருங்கள். இந்த வயிறு பகுதி தான் வந்து மகாவிஷ்ணுவோட ஸ்தானம். மகாவிஷ்ணுவோட தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா காக்கும் தொழில். மகாவிஷ்ணு எப்படி இருப்பார்? இருபத்தோரு சுற்று சுற்றின பாம்பு படுக்கையில் ஒரு கழிச்சு இப்படி தலையில் கை வச்சு மட்டமாக படுத்திருக்க மாட்டார், தலையை தூக்கி வச்சு ஒரு கழிச்சு படுத்திருப்பார். அவரோட நாபி கமலத்திலிருந்து